ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் நம்ம மிதுன ராசிக்கு குரு வக்ர பயிற்சியுடைய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம் இந்த குரு எப்போ வக்ரமாகிறாரு அப்படின்னா அக்டோபர் ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்து குரு வந்து வக்ரமாகிறாரு அதே மாதிரி குரு வந்து எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வந்து குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இந்த நாலு மாதம் ஒரு கிட்டத்தட்ட நாலு மாதத்தில் வந்து உங்களுடைய அதாவது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நல்லது தான் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்குது வக்ரகமாகும்போது உங்களுக்கு ஒரு பாதகாதிபதியும் கூட அதனால் வக்ரமாகும்போது உங்களுக்கு நிறைய நன்மைகளை தான் செய்வார் கூடுதலாக உங்களுடைய ஜன காலத்தில் அதாவது பரத்து ஜாதகம் இருக்கு இல்லையா அதில் ஏதாவது ஒரு கிரகம் வந்து வக்ரமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சூப்பரான பலன்கள்லாம் உங்களுக்கு இருக்குது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல வக்ரமாகிறாரு அப்போ தொழில் ரீதியாக அவர் உங்களுக்கு என்னென்னா பத்தாம் அதிபதி அதாவது தொழில் ஸ்தான அதிபதியாக இருக்கிறாரு அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்க தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமா தொடங்கலாம் அதாவது ஏதாவது தொழில் பொறுத்த வரைக்கும் வக்ர கிரகங்கள் தான் வந்து எக்கனாமிக்கலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அதாவது சுப கிரகங்கள் வக்ரம் அடையும் போது அது அசுப பலன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலான்னு வச்சுக்கோங்களேன் அப்போது பன்னெண்டாம் இடத்துல பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான் பன்னெண்டாம் இடம்ங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு புதுசாக தொழில் செய்கிறீங்க அதை சக்ஸஸ் பண்ண முடியுமானா தாராளமாக சக்ஸஸ் பண்ண முடியும் சேம் டைம் உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் இடம் சொந்த தொழில் செய்யலாமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும் ஆனால் கோச்சாரத்தில் இதுக்கு சு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ் தாங்க அதே மாதிரி அவர் நாலாம் இடத்தை பார்க்குறாரு பொதுவாக தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து ஒரு ரெண்ட் எடுத்து அதில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பீங்க இந்த டைம் வந்து நீங்கள் அதுக்காக ஒரு இடம் வாங்குறது லேண்டு வாங்குறது இடம் வாங்குறது பில்டிங் வாங்குறது இது எல்லாம் இந்த டைம்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது குரு வக்ர பார்வையோடு எங்கே பார்க்குறாருன்னா ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ என்னென்னா கடன் இல்லாத வாழ்க்கை அப்படின்னா நீங்கள் இந்த நாலு மாதம் போடக்கூடிய எஃபர்டு தான் உங்களுடைய உங்களுடைய லைஃப்ல இருந்து கடன் வெளியில் போகிறதுக்கு அமைப்பு இருக்கு ஸோ நீங்கள் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் மிதனும் ராசியை பொறுத்தவரைக்கும் நல்ல நாலேஜ் இன்டெலிஜென்ட்டு பட் ஆனால் எங்கே கோட்டை விடுவீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை ஈஸியாக அசால்ட்டாக இருக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயத்த தள்ளி வைக்கிறது இந்த சோம்பேறித்தனம் இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முன்னேற முடியும் அதாவது மிதுன ராசிக்கும் கன்னிராசிக்கும் புதன் தான் அதிபதி அதாவது மிதுன ராசி புதன் அதிபதினாலே அறிவாளி இன்டெலிஜென்ட்டு தான் ஆனால் அங்கே எங்கே அப்படின்னா அசால்ட்டாக இருக்கிறது இது வந்து அலட்சியம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த உங்கள் வாழ்க்கையிலேருந்து தூரம் தூக்கி போட்டுருங்க அப்போ தான் நீங்கள் வந்து என்ன செய்ய முடியும் பெரிய லெவலில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து ரீச் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன் பொதுவாக எல்லா விஷயத்தையுமே ரொம்ப கேரிங்கு ரொம்ப பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய நபர்கள் தான் அதனாலேயே வந்து என்னென்னா நீங்கள் ஈஸியாக அதாவது கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கனாலே மற்றவங்க வந்து ஒரு பத் பத்து பர்சன்டேஜ் போடுறாங்க அதாவது மற்றவங்க வந்து நூறு பர்சன்டேஜ் ஒரு எஃபெக்டை போடுறாங்க அப்படின்னா நீங்கள் அதில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் போட்டாலே ஈஸியாக உங்களால் சக்ஸஸ் பண்ணிட முடியும் ஏன்னா அந்தளவுக்கு வந்து ப்ரில்லியண்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க பட் ஆனால் அதை நீங்கள் நம்புங்க நம்பி எஃபெக்ட் போடுங்க கொஞ்சம் சுறுசுறுப்பாகுங்க கண்டிப்பாக முடியும் அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்குறாரு கோர்ட்டு கேஸு வழக்கு ஏதாவது ஜவ்வா எழுத்துட்ருக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போ முடியக்கூடிய அமைப்பு அதாவது உங்களுடைய இடம் லேண்டு ரீதியாகவோ இடம் பில்டிங்கு சொத்து இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டுருக்கோம் இல்லையா உயில் சொத்து இந்த மாதிரி கோர்ட்டு போயிட்டு போயிட்டுருக்கிறது எந்த விஷயங்களாக இருந்தாலும் இந்த நாலு மாதத்தில் நீங்கள் போயிட்டு சரி நம்ம இதை வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணி முடிச்சுக்கலாம் நம்ம வந்து ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி சுமூகமாக முடிச்சுக்கலாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த குரு வக்ர காலத்தில் அதை ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும் அதாவது ஆப்போசிட் பார்ட்டியும் வந்து விடாமல் இருப்பாங்க நீங்களும் விடாமல் இருப்பீங்க இந்த கா காலகட்டத்தில் அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அவங்களும் என்ன செஞ்சிருவாங்க இறங்கி வந்துடுவாங்க அவங்களுக்கும் ஒரு தேவை இருக்கும் சரி ஓகே அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு இறங்கி வந்துடுவாங்க சுமூகமாக முடிஞ்சிடும் வழக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளாக போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும் பொதுவாகவே மிருகசீஷன் நட்சத்திரம் இருக்காங்க இல்லையா அவங்க வந்து என்னென்னா ஒரு கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜவ்வாட்டம் இழுக்கும் டக்குன்னு முடிவுக்கு வர முடியாது அந்த மாதிரி ஒரு நிலை தான் அது உங்கள் பேரில் நியாயம் இருக்கும் நியாயம் இருந்தாலும் இதே பிரச்சனைகள் நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸிமம் வந்து கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிறத வந்து ஒரு பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிச்சுக்கலாம் நீங்கள் இறங்கி வந்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் பண்ணிட முடியும் அதே மாதிரி திடீர்னு ஒரு உயில் சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த உயில் சொத்து ப்ராப்பர்ட்டி வந்து ஏதாவது ஒரு வில்லங்கங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு ஃபேவராக அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது முக்கியமாக நீங்கள் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல குரு பன்னெண்டில் இருந்து ஆறையும் பார்க்குறாரு எட்டையும் பார்க்குறாரு அதாவது சின்ன பிரச்சனைகள் அப்படிங்க நினச்சிட்டு அசால்ட்டாக விட்டிங்கன்னா அது பெருசாக மாறுறதுக்கு ஒரு சர்ஜரி வரைக்கும் இந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால கொஞ்சம் நீங்கள் ஸ்ரத்தையை எடுத்துகிட்டு உங்களுடைய ஹெல்த் விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா குரு வந்து பெரிய லெவலில் ஏதாவது ஒரு மருத்துவ செலவை கொடுத்துருவாரு அதுக்கு நீங்கள் விரயம் அப்படிங்கும்போது நீங்களாக சுப விரயமாக மாற்றிக்கங்க ஒரு வண்டி வாங்குறது ஒரு லேண்ட் வாங்குறது இந்த மாதிரி ஒரு எஃபர்ட் போட்டு கொஞ்சம் நீங்கள் வந்து சுப விரயமாக மாற்றிக்கும் போது இது தேவையில்லாத செலவுகளை அவாய்ட் பண்ணிடும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு கோல்டு வாங்குறது பெண்களை வரைக்கும் ஆடம்பரம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இப்போ இருக்குது பட் ஆனால் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க செலவு தான் அப்படிங்கிறது ஆனால் வருமானமும் உங்களுக்கு வரும் பட் ஆனால் நீங்கள் என்ன பண்ணி பண்ணிக்கணுன்னு ஒரு நகை நகை எடுக்கிறது இல்லை ஒரு வண்டி வாகனம் வாங்குறது ஒரு தொழில் உங்களுக்கு பிசினஸ் அதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது இல்லை உங்களோட திறமையை வெளிக்காமிச்சா அது மூலிமா வந்து நல்ல இன்கம் பார்க்குறது இதுக்கெல்லாம் வந்து சூப்பரான டைமு படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் பன்னெண்டாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு படிப்பு ஸ்தானத்தை பார்க்குறாரு அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா டைவெர்ட் ஆகும் குரு ஏற்கனவே பாதகாதிபதி அதாவது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மா நல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் தான் ஆனால் என்னென்னா நிறைய விளையாட்டு அவங்களுக்கு வந்து கலையில் தான் அதிக ஆர்வம் அதாவது படிக்க சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க

शिंगल உங்களுக்கு வந்து திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒரு டக்குன்னு ஒரு பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா குரு வக்ர பார்வையோட ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அதனால் திருமணம் பண்ணும்போது அதாவது திருமணம் ஏதாவது முடிவு பண்ணும்போது உங்களுடைய சுயஜாதத்தில் ஏழாம் அதிபதியுடைய தசா புத்தி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க அப்படி இல்லைன்னா நீங்கள் அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஆணா இருக்கீங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட உங்களுக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரொசீஜர் பண்ணுங்க ஏன்னா இந்த காலத்தில் ஆறாம் இடத்தை இந்த டைமில் வந்து இந்த நாலு மாத டைம் ல ஆறாம் தான் குரு பார்க்குது கடைசி நேரத்தில் எல்லாமே முடிஞ்சு வரும்போது எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி ஏதாவது பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் கவனமாக இருக்கணும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகள் வந்து சில டைம் வாக்குவாதம் வர்றது ஒற்றுமை வந்து இருக்காது ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரிலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப புரிஞ்சுக்கணும் அதாவது நல்ல ரிலேஷன்ஷிப் எல்லாம் கட் பண்ணி விட்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஃப்ரெண்டு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க இருப்பீங்க இந்த டைமில் வந்து அவங்களுடைய சுயரூபம் தெரியும் அதனால் மன சங்கடங்களுக்கு ரொம்பவே ஆளாவீங்க நம்பிக்கை துரோகத்தினால் எழுந்தே வர முடியாத அளவுக்கு டிப்ரெஷனில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு ஆனால் இது எல்லாமே கடந்து தான் வாழ்க்கை அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் பட் ஆனால் வந்து பொதுவாக மிதுன ராசி வந்து நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க பழகின பழக்கத்துக்காக நிறைய விஷயங்களை செய்வீங்க அது தப்பு கிடையாது பட் ஆனால் இதை நம்ம இழந்தால் நமக்கு மனசு கஷ்டமில்லை பரவாயில்லன்னு நினைக்கிற அளவுக்கு மைண்டையும் மனசு மனசை தயார் பண்ணிவிட்டு நீங்கள் பழகுங்க செய்ங்க அதில் எந்த பிரச்சனையும் வராது ஓகேங்களா பொதுவாகவே மிதுன ராசிக்கு குரு பயிற்சி வந்து ரொம்ப நல்லா இருக்குது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு அதாவது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கு அதே நேரத்தில் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்குது அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் இன்டர்ஃபே ஆகாதீங்க கையெழுத்து போடும்போது ஒரு பர்மிஷன் கொடுக்கும் போது இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய டியூட்டியை கடமையை நீங்கள் கரெக்டாக செய்வீங்க பட் ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும் அதில் வந்து உங்களுடைய பேரும் அடிபடும் அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உஷாராக இருந்து இருக்கணும் யாரை பற்றியும் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட பேசாதீங்க தேவையில்லாத கெட்ட பேரை உருவாக்கி விட்டுருவாங்க செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி போயிடும் உங்களுடைய ப்ரொமோஷன் ஆயிடும் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக உயர் அதிகாரிகள் லஞ்ச லாவணிகளை தவிர்த்துருங்க இந்த ஒரு மூணு நாலு மாதத்துக்கு தவிர்த்துருங்க இல்லைனா அதை ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்கு போயிடும்னு வச்சுக்கோங்களேன் அதனால் பனிஷ்மெண்ட் வரதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதாவது அரசாங்க உத்தியோகத்துக்காக படிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா அது நல்லா படித்தாங்க அப்படின்னா திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் திடீர்னு ஒரு போஸ்டிங் கிடைச்சிரும் ஏன்னா குரு வக்ர பார்வையோட நாலாம் இடத்தை பார்க்குறாரு அரசியல்வாதிகளுக்கெலாம் இது ரொம்ப சிறப்பான டைமு இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் அதாவது மற்றவங்களை காட்டிலும் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக செஞ்சீங்க அப்படின்னா தலைமையிடத்துக்கு உங்களோட பேர் வந்து பேசப்படும் நல்ல லெவலில் உங்களுடைய அதாவது உங்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய லெவலில் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களோ அல்லது தொழில் ரீதியாக இருக்கிறவங்களோ எங்கேயாவது வெளியில் போகும்போது இந்த இடத்துல போகிறேன் இந்த டைமுக்கு தான் நான் போவேன் இந்த டைமுக்கு தான் வருவேன் அப்படிங்கிற ஒரு டேட்டு டைம்லாம் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து மேரீடாக இருந்தீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிவிட்டு போகிறது ரொம்ப நல்லது இல்லை கு குடும்பத்துலையாவது நீங்கள் சொல்லிவிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைனா தேவையில்லாத அவமானங்களுக்கு ஆளாகிற மாதிரியும் இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி வரும் குரு வக்ர பார்வையோட அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு உங்கள் மேலே நல்ல ஒப்பீனியன் கிடைக்காது உங்கள் மேலே நல்ல நீங்கள் இயற்கையாக நல்லவங்களாக இருப்பீங்க நல்லவங்க நல்ல விஷயத்துக்காக தான் அதை செஞ்சுருப்பீங்க பட் ஆனால் அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும் இதுலெலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் யார் கூட பேசுகிறீங்க பழகிறீங்கிறதுல கவனமாக இருக்கணும் சோஷியல் மீடியாவில் தெரியாத நம்பர்கள்கிட்ட பேசாதீங்க இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க குரு வக்ர பார்வையோடு நாலு ஆறு எட்டை பார்க்குது நைட் டைம் ட்ராவல் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படி இல்லைன்னா உங்கள் கூட யாரையாவது கூட்டிகிட்டு போகிறது நல்லது இல்லைன்னா நீங்கள் செல்ஃப் ட்ரைவ் பண்ணாதீங்க அதாவது பஸ்லேயோ பஸ்லேயோ அல்லது ஆக்டிங் டிரைவர் போட்டு காரில் போகிற மாதிரி ஆக்டிங் டிரைவர் போட்டு போங்க இல்லை ட்ரெயினில் போங்க இதெல்லாமே பார்த்துக்கோங்க உங்கள் இதில் அஷ்டமாதிபதியோடைய தசாபுத்தி நடக்குதா இல்லை இப்போ என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள் குரு வக்ர பார்வையோடு பார்க்குறனால தான் இவ்வளோ தூரம் அழுத்தி நான் சொல்கிறேன் அதாவது குரு வந்து வக்ரமாகும்போது பொருளாதார ரீதியாக காசு பணத்தை எல்லாம் கொடுப்பாரு அதே நேரத்தில் பாதகாதிபதி வேலை வக்ர பார்வையாக இருக்கனால வேற ஒரு விஷயத்தில் கை வச்சிருவார் ஹெல்த்து மருத்துவ செலவு தேவையில்லாத விரயங்கள் ஸோ இதிலாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்துட்டீங்கனாலே இந்த குரு வக்ர பேர் வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை தான் தரும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்